ஏசாயா எழுதின தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 58வது அதிகாரம் 11வது வசனத்திலே, கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி மகா வறட்சியான காலங்களில் உன் ஆத்துமாவை அவர் திருப்தியாக்கி உன் எலும்புகளை அவர் நிணமுள்ளதாக்குவார். நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும் வற்றாத நீரூற்றைப் போலவும் இருப்பாய் என்று சொல்லி அருமையாக கர்த்தர் வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறார். எப்பொழுதும் நீ தண்ணீர் அண்டையிலே நாட்டப்பட்டதும் கால்வாய் ஓரத்திலே நீ வேர்களை விடுகிறதும் உஷ்ணம் வருகிறதை காணாமல் எப்பொழுதும் இலை பச்சையாய் இருக்கிறதை போலவும் மழை தாழ்ச்சியான வருஷங்களில் நீ தவறாமல் வருத்தமின்றி தவறாமல் நீ கனி கொடுக்கிற ஒரு மரத்தை போல நீ இருப்பாய். நீதிமானை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறவர், அவர் நித்தமும் அவனை நடத்துகிறவராய் இருக்கிறார். ஆகவே நீங்கள் கர்த்தரை நீங்கள் நம்புங்கள், அவரை விசுவாசியுங்கள், அவரோடு கூட நீங்கள் நடங்கள். அப்பொழுது கர்த்தர் உங்களோடு கூட இருந்து சதா காலங்களிலும் உங்களை வழிநடத்துகிற தேவனாக இருக்கிறார். அவன் இலையுதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான், அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நீதிமானை ஆசீர்வதிக்கிறவர், அவனை நித்தமும் கர்த்தர் நடத்துகிறவர், அவன் ஆத்துமாவை போஷிக்கிறவராயிருக்கிறார், அவனை விசாரித்து அவனுக்கு நீர் பாய்ச்சுகிற தேவனாக இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.